ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸோடு இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி என்ன டிப்பு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா, இப்போ வந்து தோசைக்கல்லெல்லாம் சில சமயம் வந்து தோசை ஒட்டி ஒட்டிட்டு வந்து சரியாகவே வந்து வராது இல்லைங்களா? அதுக்கு வந்து ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி சுடுறதுக்குன்னு ஒரு தோசைக்கல், தோசைக்குன்னு தனி ஒரு தோசைக்கல் வந்து வச்சுருப்பாங்க. நானும் ரெண்டு தோசைக்கல் வந்து வச்சுருக்கிறேன். ஒரு தோசைக்கல் எப்போதுமே சப்பாத்தி மட்டும் வந்து போடுவேன். சில சமயம் வந்து யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாலோ இல்லை எனக்கு வேலை சீக்கிரமாக முடியணுங்கிறதுக்காக ரெண்டு தோசைக்கல்லுமே வந்து நான் அந்த தோசையும் வந்து ஊற்றுவேன். அதுக்கு வந்து அந்த சப்பாத்தி போட்ட கல்லை வந்து நான் தோசை சுடுற மாதிரி வந்து பழக்கி வந்து வச்சுப்பேன். மேக்ஸிமம் சப்பாத்தி போடுற தோசைக்கல்ல தோசை சுட்டால் சுத்தமாக வராது. ஆனால் நான் சொல்கிற இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த கல்லுலேயும் நம்ம சூப்பராக தோசை சுடலாம். இப்போ தோசை சுத்தமாக வரலன்னா பார்த்திங்கன்னா அதில் ரெண்டு மூணு டிப்ஸு நான் ஷேர் பண்ணுறேன். அந்த தோசைக்கல்லை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில் புளியும் உப்பும் வச்சு எண்ணெயை தொட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தோசை சுட்டு பாருங்கள், சூப்பராக வரும். அப்படி அதுலேயும் வரலன்னா நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நான் தோசைக்கல்ல வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றி தான் நம்ம அந்த வறுவல் வந்து பண்ணுவோம். அந்த தோசைக்கல்ல மாரி கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி உருளைக்கிழங்கு வறுவலோ இல்லை காரக்காரனை இல்லை கோவக்காய் என்ன ஃப்ரை பண்ணுறீங்களோ அந்த தோசைக்கல்லை வந்து இதுமாரி நல்லா எல்லா பக்கமும் படுற மாரி நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த தோசைக்கல்லை வந்து கழுவிட்டு தோசை ஊற்றி பாருங்கள், சூப்பராக வரும். அதனால் ஒரு சீசனிங் மாரி இருக்கும். அது நான் எப்போதுமே இந்த தோசைக்கல்லை தான் அந்த சப்பாத்தி வந்து போடுவேன். இப்போ கெஸ்டெல்லாம் வந்திருக்காங்கிறனால எப்படி தோசை சுடுற வேலைலாம் இருந்ததுன்னா ரெண்டு தோசைக்கல் தேவைப்படும் இல்லைங்களா? அதனால தான் இப்போ வந்து நான் இன்றைக்கி இதை பிளான் பண்ணியிருக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து தோசைக்கல்லை வந்து நான் நல்லா வறுவல் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம திருப்பி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இதில் தோசை சுட்டோம்னா சூப்பராக வந்து வரும். இது ஒரு சின்ன டிப்பு தான், ஃபாலோ பண்ணி பாருங்கள். தோசைக்கல்லில் தோசை வரலன்னா இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அண்ணா அண்ணி பசங்களாம் ஊர்லேருந்து வந்திருக்கிறதுனால இன்றைக்கி நாங்கள் வந்து வெளியில் சுற்றி பார்க்க போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி காலையில் வந்து சமையல் வந்து சாதனா பார்க்க வெறும் தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவல் மட்டும் தான் வந்து பண்ணியிருந்தேன். அவங்க அதே சாப்பிட்டுட்டு அதே வந்து எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி எங்களுக்கு காலையில் டிஃபன் வந்து பூரியும் உருளைக்கிழங்கு குருமா தான் வந்து பண்ணியிருந்தேன். பசங்களை ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டு அவங்க பசங்களும் குளிச்சுட்டு வந்து ரெடி ஆகிட்டாங்க. அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காலையில் மிஷின்லையும் துணி போட்டு விட்டுறலான்னு சொல்லிட்டு வந்து துணி போடுறோம், தண்ணியில் ஊற வச்சிருந்தேன். அதான் வந்து இப்போ கரைச்சிட்ருக்கேன். இப்போ மிஷினில் துணி போட்டு விட்டுட்டோம்னா எல்லோரும் கிளம்புறதுக்குள்ளே துணி வந்து ஓடி முடிஞ்சிடும். காய வச்சுட்டு வெளியில் வந்து கிளம்பலாம். அப்புறம் எல்லோரும் ஒவ்வொருத்தங்களாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து கிளம்பியாச்சு. ஒரு நைன் தேர்ட்டி ஃபுல்லெல்லாம் வீட்டிலேருந்து வந்து கிளம்பிட்டோம். காலை டிஃபன் மட்டும் தான் மதியம் வந்து வெளியில் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி டிஃபன் செய்கிறது இதெல்லாம் அதில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா வந்து வேலை கொஞ்சம் கரெக்டாக தான் இருந்தது. ஏன்னா ஒவ்வொருத்தங்களாம் பசங்களும் வந்து கிளப்பிக்கிட்டு நான் டிஃபன் வேலையும் பார்த்துட்டு மற்ற கிச்சன் வேலையும் கைவிட முடிச்சிட்டு இருந்ததுனால நான் வீடியோ எதுவும் ரொம்ப பெருசாக எடுக்கலை. அண்ணன் வந்து இப்போ சென்னையில் தான் கொஞ்சம் நல்லா இருந்தாங்க. இப்போ சென்னை ஒர்க் வந்து முடிஞ்சது. அதனால் இப்போ வந்து வெளியில் வெளியே ஸ்டேட்டுக்கு வந்து போயிருக்கிறாங்க. இப்போ ஒரு நாலு நாள் தொடர்ந்து லீவு கிடச்சதுனால இப்போ ஊருக்கு வந்திருக்கிறாங்க. அண்ணன் பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு அண்ணனை தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்ததுனால தான் சரி இன்றைக்கி வந்து சென்னையில் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து எங்கேயாவது கிட்டக்க பக்கத்தில் ஏதாவது சுற்றி பார்க்குற இடம் இருந்தால் போய் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் அண்ணன் வந்து நைட்டே சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பீச்சுக்கு போகலான்னு தான் சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் தான் சரி ஒவ்வொரு ஏரியாவும் பக்கத்தில் இருக்குது, அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நிறைய இடம் வந்து சுற்றி பார்த்தோம். அது எல்லாமே வர விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகி கீழே வந்துட்டோம். அண்ணா அதுக்குள்ளே வந்து ஆஃபீஸ் ஒர்க் ஒன்று ஃபோன் வந்ததுனால அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அதை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா வந்து கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு நேராக வந்து பார்த்திங்கன்னா ஈசிஆரில் இருக்கிற ஃபஸ்ட்டு புலிக்குகைக்கு வந்து போகலாம். அதாவது மகாபலிபுரத்துக்கு முன்னாடி ஸ்டாப்பிங் புலிக்குகைன்னு சொல்லிட்டு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. அங்கே தான் ஃபஸ்ட்டு வந்து போகிறோம். நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து மகாபலிபுரம் பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் தான் ஆகும். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. சரி அண்ணா வந்து பார்த்திங்கன்னா சரி இந்த லைனில் இருக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு புலிக்குகைக்கு தான் வந்து போயிருந்தோம். இன்றைக்கி போன ஒரு அஞ்சு பிளேஸ் கிட்ட வந்து போயிருந்தோம். அஞ்சு பிளேஸில் ஒரு ரெண்டு பிளேஸ் தான் நான் வந்து இது வரைக்கும் நான் போனதில்லை. பக்கத்தில் இருந்தாலும் இது வரைக்கும் நான் போனதில்லை. இந்த புலிக்குகைக்கு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து வரேன். அங்கே பெருசாக எதுவும் இருக்காதுன்னு வந்து சொன்னாங்க. பீச் மட்டும் தான் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அண்ணன்ட்ட சொன்னேன், சரி பரவாயில்ல இருக்கட்டும் பீச்சுக்கு அது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு அங்கே தான் வந்து போனோம். அதுக்கப்புறம் மகாபலிபுரம், அதுக்கப்புறம் வந்து கொரக்கடைல் பார்க்கு, அதுக்கப்புறம் தக்ஷன் சேத்ரா, முட்டுக்காடு போட்டிங், இது அஞ்சு பிளேஸ் வந்து சுற்றி பார்த்தோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரே விலாகாக வந்து இப்போ சுற்றி பார்த்ததெல்லாம் வந்து ஒரே விலாகில் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி இந்த புளி புகை புலிக்குகையை மட்டும் சுற்றி பார்த்தது மட்டும் தான் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நாள் ரெண்டு நாளாகவே நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்ருக்குங்க. அடுத்த நாள் காலையில் மழை பெஞ்ச மாதிரி வந்து தெரியல. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நல்ல வெயில் காமிக்க ஆரம்பிக்குது. காலையில் செம வெயிலாக தான் இருந்தது. புலிக்குகையெல்லாம் உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு அந்த பீச்சுக்கெலாம் போகிறதுக்குள்ளே செம வெயிலாக இருந்தது. நல்லா பீச்சுக்கு போனதுமே அந்த வெயிலுக்கு அந்த பீச்சுக்கு அதுக்கும் ஒன்றும் அந்த அளவுக்கு பெருசாக வந்து தெரியல. இது ஈஸியாக கோவளம் வழியாக தான் போனோம். கோவளம் இந்த திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோயில் இருக்குங்களா, அந்த வழியாக தான் வந்து போயிட்டுருந்தோம். அந்த லைனில் போகும்போது மெயின் ரோட்லேருந்து பீச்சு வியூ சூப்பராக இருக்குங்க. அதை தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
டென் ஓ கிளாக்ல இங்கே வந்தாச்சு. பார்த்திங்கன்னா கூட்டம் அந்தளவுக்கு இல்லை. எனக்கு இந்த இடத்த பார்க்கும்போது எங்கள் ஊர் சைடு இருக்கிற அந்த கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் சுற்றிலும் இருக்கிற அந்த வியூ மாரியே இருந்ததுங்க. பார்க்குறது எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. டக்குன்னு பார்த்தா ஒரு பார்க் மாரி இருக்குது. அப்புறம் வந்து இந்த நிறைய பாறைகள் வந்து இருக்குது. புலியோட முகம் வச்ச மாரி ஒரு பெரிய ஒரு பாறை இருக்குதுங்க. அவ்வளோதான். மற்றபடி இதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பீச் இருக்குது, அவ்வளோதான். நாங்கள் போகும்போது அந்தளவுக்கு யாருமே இல்லைங்க. ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி மட்டும்தான் இருந்தாங்க. மற்றபடி ரொம்ப யாரும் இல்லை. இனிமேல் தான் வருவாங்களா என்னன்னு தெரியல. ஒரு வேளை வெயிலாக இருக்கனால ஈவினிங் டைமில் வருவாங்களான்னு தெரியல. நான் ஃபஸ்ட் டைம் தான் அந்த பிளேஸ்க்கு வந்து வரேன். பக்கத்துலேயே தான் இருக்குது. இது வரைக்கும் நான் வந்ததே கிடையாது. பஸ்ஸில் போகும்போது வரும்போது பார்த்ததோட சரி. ஆனால் ரொம்ப அமைதியாக இருந்ததுங்க. ரொம்ப நீட்டாக தான் க்ளீ நீட்டாக தான் வச்சுருந்தாங்க அந்த இடத்த எல்லாமே. பார்க்க ரொம்ப அழகாக தான் இருந்தது. பீச்சுக்கு பின்னாடி போகிற இடத்துல நிறைய பசங்களுக்கு குட்டி சின்ன சின்ன பசங்க விளையாடுற மாதிரி நிறைய கேம்ஸ்லாம் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் பீச்சு தாங்க. பீச்சு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருந்ததுங்க. நாங்கள் போகும்போது யாருமே இல்லை. அதுக்கப்புறமா தான் ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி வந்து வந்தாங்க. பசங்க நல்லா பீச்சில் என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட விளையாண்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் வெயிலாக தான் இருந்தது. இருந்தாலும் அந்த பீச் காற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வெயிலும் தெரியாத மாதிரி தான் இருந்தது. ஏதோ பசங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே பக்கத்தில் கோவளம் மகாபலிபுரம் பீச்செலாம் வந்து போனோம்னா கொஞ்சம் க்ரௌட் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை விட இது ரொம்ப நல்லா இருந்தது. யாருமே இல்லாத இருக்கிற பிளேஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு.
அம்மா வாங்கம்மா, கிட்டக்க போலாமே. அம்மா ஜாலியா இருக்குமா, வாங்கம்மா கிட்டக்க போலாமே. டாடி வா, டாடி போ. ஏய் வா.
ஏய் செப்பல் கைட்டு.
அம்மா செப்பல் படிங்க, நான் போயிட்டு வரேன். ஏய் வா, செப்பல் கை.
ஏய் இதா இதா.
வா, இங்க வா.
பசங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நல்லா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்பேர் ட்ரெஸ்லாம் வேறு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். எப்படியும் பீச்சில் விளையாடுவாங்க தெரிஞ்சுதான். அதுக்கப்புறமா இங்கே வந்து அங்கே இங்கேயும் பாறைக்கிட்டலாம் நின்று ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து பசங்க கேட்குறத கூல்ட்ரிங்க்ஸ் எதோ கேட்டுட்டு இருந்ததுங்க. அண்ணா வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கேருந்து பக்கத்தில் மகாபலிபுரம் வந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து ஒரு ரெண்டாவது ஸ்டாப்பிங் தான் மகாபலிபுரம். அங்கே போயிட்டு அங்கே கரெக்டாக ஒரு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கிட்ட அங்கேயே வந்து இருந்தோம். அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து மற்ற பிளேஸ்லாம் சுற்றி பார்க்க போனோம். அது எல்லாமே அடுத்தடுத்த விளாக்ல வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன்.